கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ ஜனங்களே, வேத வசனம், தியானம், ஜெபம் என்ற பகுதிக்கு வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருப்பதால் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அவர் சித்தத்தின்படி கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இன்றைய தியானத்தின் தலைப்பு கவலையில் களிப்பு. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள் அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாவது வசனம், இருபத்தி ஐந்தாவது வசனம், இரண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இயேசுவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope from Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, கசந்த மாராவை மதுரமாக்கின தேவன் நம்முடைய கவலைகளை களிப்பாக்கும் காரியங்களை ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி இருப்பார் என்ற விசுவாசத்தில் கவலையில் கலங்கி இருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நாம் கலங்காமல் கர்த்தரை நோக்கி பார்த்து அவரை கருத்தோடு துதிப்போமே ஆனால் நிச்சயமாக விடுதலையை காண்போம் என்பதில் ஐயமில்லை. இந்த உலகத்தில் கவலை இல்லாத மனிதன் யார்? ஏதோ ஒரு காரியத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் கவலை இருந்து கொண்டே தான் இருக்கிறது. செல்வந்தனுக்கு பணத்தை எப்படி காத்துக் கொள்வது என்ற கவலை, பணம் இல்லாதவனுக்கு பணம் இல்லையே என்ற கவலை. செல்வந்தனாக இருப்பான், ஆனால் அவனால் சர்க்கரை போட்டு ஒரு கப் காப்பியை சுவையாக குடிக்க முடியாமல் மருந்தை போல குடிக்க வேண்டி உள்ளதே என்ற கவலை. காரணம் வியாதி என்ற கொடுமை. மாட மாளிகைகளில் வசிக்கும் எங்களுக்கு டெங்கு வருகிறது, ஆனால் பிளாட்ஃபார்மில் வசிக்கிறவர்களுக்கோ ஒன்றுமே இல்லையே என்று செல்வந்தர்கள் பொறாமையால் படுகிற கவலைகளும் உண்டு. நமக்கு கவலையை கொடுத்து கொண்டிருக்கும் சோதனையை சகித்து ஜெயம் பெற வேண்டியது நம்முடைய கடமை. ஆண்டவரையே சோதித்த சோதனைக்காரன் நம்மை விடுவானா? ஆகையால் தான் ஆண்டவர் உலகத்திலே உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். பிரியமானவர்களே, பொழுது விடிந்தால் ஏரோது ராஜா தன்னை கொலை செய்ய போகிறான் என்று பேதுரு அறிவான். ஆனாலும் அவன் எந்தவித சலனமும் கவலையும் இன்றி சிறைச்சாலையிலே நிம்மதியாக ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறான்.
எப்படி அவனால் இப்படி தூங்க முடிகிறது என்று நாம் ஆச்சரியப்படக்கூடும். ஆனாலும் அவன் கர்த்தரையே நம்பி இருக்கின்றபடியால் அவனுக்குள்ளே என் கர்த்தர் என்னை காத்துக் கொள்வார் என்ற நிச்சயம் அவனுக்குள் இருந்திருக்கும். ஆகையால் கர்த்தர் அவனுக்கு நிம்மதியான தூக்கத்தை அருள் செய்தார் என்று நாம் நம்பலாம். பிரியமானவர்களே, அவனது விசுவாசம் மட்டுமல்ல, அவனுடைய சபை மக்களும் அவனுக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் மறக்கலாகாது. ஆகையால் பிரியமானவர்களே, நாம் தனிமையில் ஜெபிக்கும் போது சில ஊழியக்காரர்களையோ அல்லது குறிப்பிட்ட நபர்களையோ ஆண்டவர் சொல்லி நம்மை ஜெபிக்கும்படி ஏவினால் அதற்காக நாம் கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இரவு நேரத்தில் இரண்டு பேரும் தேவனை துதித்து பாட ஆரம்பிக்க சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்படுகின்றன. துதியின் மத்தியிலே வாசம் செய்கிற நம் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகள் துதிக்கின்ற போது கர்த்தர் அவருடைய பிள்ளைகள் மத்தியிலே அசைவாடி சோதனைகளை மாற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அதற்கு நாமும் தகுதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்மால் தாங்கிக் கொள்ளும் அளவுக்குத்தான் சோதனை வந்தாலும் அதிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு தேவையான போக்கையும் கர்த்தர் உருவாக்கி தருகிறார் என்பதே உண்மை. இஸ்ரவேல் மக்கள் மாராவிற்கு வந்தபோது கர்த்தர் காட்டிய இடத்தில் குடிக்கும் தண்ணீர் கசப்பாக இருக்க மோசே கர்த்தரிடம் முறையிட, கர்த்தர் தண்ணீருக்கு பக்கத்தில் இருக்கும் மரத்தை வெட்டி தண்ணீருக்குள் போட சொல்ல மோசே அப்படியே செய்ய தண்ணீரும் மதுரமானதை நாம் அறிவோம் அல்லவா? தேவ பிள்ளைகளாகிய நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை. காரணம், நாம் கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு அவர் வழியில் நடக்கின்ற போது சோதனை மூலம் கவலையை கொண்டு வருகிற சாத்தானை கர்த்தர் நம் மத்தியில் எழுந்தருளி அவனை துவம்சம் செய்து விடுதலை தருவார் என்பதில் ஐயமில்லை. இரண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்கவும் அக்கிரமக்காரரை ஆக்கணைக்குள்ளவர்களாக நியாய தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்திருக்கிறார் என்பதை நினைத்து கர்த்தரை கருத்தோடு துதிப்போம். சாத்தானை வெல்வோம். கவலையை களிப்பாய் மாற்றுவோம். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கூட்டி கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி.
தேவனே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு சோதனையில் தைரியத்தை கொடுத்து கவலை என்ற வலைக்குள் விழுந்து விடாதபடிக்கு காத்துக்கொள்ளும் உமது கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது பிரசன்னத்தினாலே எங்களை எப்போதும் சூழ்ந்து கொள்ளும். உமது இரத்த கோட்டை எங்களின் பாதுகாப்பாக இருப்பதற்காக உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Dear beloved viewers in Christ, thank you for visiting the channel Hope from Heaven. Please give a like to this video and subscribe the channel to get super content videos from near future. With the grace of our Almighty, I am doing this to glorify His name. God bless you all.